Hello viewers, welcome to H R Galatta. கிச்சனில் வந்து ஒரே பரபரப்பாக போயிட்டுருக்கு. என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. தடபுடலாக வந்து எங்கள் அத்தை வந்து எல்லாம் சமைச்சிட்ருக்காங்க. இன்றைக்கி கார்த்திகை மாதம் மொதல் திங்கட்கிழமை. சிவன் கும்பிட்றவங்க கார்த்திகை மாதம் நான்வெஜ் சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. நாங்களும் அப்படி தான் இந்த மாதம் வந்து விரதம் இருப்போம். அதனால் இன்றைக்கி ஃபஸ்ட்டு மண்டேவே வந்து விரதம் இருந்து சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு தான் எல்லாமே பரபரப்பாக வந்து எங்கள் அத்தை செஞ்சிட்ருக்காங்க. என்னென்ன டிஷ்ஷுன்னு சொல்லிட்டு நான் பின்னாடி சொல்கிறேன். எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக பாயாசம் மட்டும் செய்யணும். பாயாசத்துக்கு வந்து சேமியா வந்து வறுத்துட்ருக்காங்க. அந்த சைடு முந்திரி, ஏலக்காய், திராட்சை எல்லாமே எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்து வச்சுருக்காங்க.
ஆமாடா, அவசரத்துக்கு சரி.
பாருங்கள், இப்போ சேமியாவில் வந்து வெந்துட்டுருக்கு. தண்ணி ஊற்றி சேமியா ஆச்சுன்னா எல்லாமே முடிஞ்சது. குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. அவரைக்கொட்டை, கத்திரிக்காய், பூசணிக்காய் கூட்டு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ சேமியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நாட்டு சக்கரை போட்டிருக்கோம். அதனால தான் வந்து இந்த ப்ரௌன் கலரில் இருக்குது. இதுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. வாங்க என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா சுட சுட சாதம், சேமியா பாயாசம், அவரைக்கொட்டை கத்திரிக்காய் பூசணிக்காய் கூட்டு, அகத்திக்கீரை பருப்பு பொரியல், வெண்டைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், அவரைக்காய் பொரியல், ரசம், உப்பு பருப்பு, அடுத்து வாழைக்காய் பொரியல், லாஸ்ட்டாக நெய். இதுதான் இன்றைக்கி ஸ்பெஷல். இப்போ வாங்க சாமி ரூமில் சாமி கும்பிட்றத பார்க்கலாம். சாமி ரூமில் எல்லாமே வந்து பூவெல்லாம் வச்சு அலங்காரம்லாம் பண்ணியாச்சு.
வாயில் முட்டியா?
இப்போ தேங்காய், பூ, பழம்லாம் வச்சு சாமி கும்பிட்டு இலையில எல்லாமே வச்சு சாப்பிடணும், அவ்வளோதான். இப்போ நாங்கள் சாமி கும்பிட்றத இது வீடியோ கிளிப்பாக இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இலையெல்லாம் போட்டு அதில் வந்து எல்லாமே வந்து எங்கள் அத்தை வச்சிட்ருக்காங்க. அஞ்சு வகை பொரியல், பருப்பு, கூட்டு, ரசம், பாயாசம்னு சொல்லிட்டு எல்லாமே நாங்கள் செஞ்சுருந்தோம். பாருங்கள், ஒவ்வொன்றா வந்து இலையில வச்சிட்ருக்காங்க.
நான் வந்து குக்கிங்க்கு எல்லாமே காய் அரிஞ்சு கொடுத்து, நானும் என்னோடய ஹஸ்பண்டும் எல்லாம் காயெல்லாம் அரிஞ்சு கொடுத்து ஹெல்ப் பண்ணோம். அடுப்பில் வந்து எல்லாமே எங்கள் அத்தை தான் வந்து செஞ்சாங்க. பாருங்கள், இங்கே எல்லாம் ரெடி பண்ணி அவங்க செஞ்சிட்ருக்காங்க. நான் இந்த வாண்டை வந்து கையில் வச்சிட்ருந்தேன், அதனால தான் நான் அங்கே எதுவும் எடுத்து வைக்கலை. இவன் பக்கத்தில் உட்காந்துட்டு கம்முன்னு இருடான்னா காலை தூக்கி தூக்கி ஸ்க்ரீனில் காமிச்சிட்ருக்கான். நடுவில் நடுவில் இவன் வேறு ஆ ஊன்னு சொல்லி கத்திட்டு இருந்தான். தேங்காய் பழம் உடச்சி சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது பாருங்கள், உங்களுக்கு அந்த சவுண்ட் நல்லாவே கேட்கும்.
ம் ம் ம்.
அதான் செல்லம்மன் கோயில் செல்லம்மன் கோயில் அவங்க கூட குச்சேட் பண்ணுற தலை ஏற்றிட்டான். அது வந்து வெங்கத்தி.
நான் கந்த First day in life Kanda Sashti Kavasam read by the great Hari Prabhu.
இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை டெய்லியுமே கந்த சஷ்டி கவசம் சொல்லுவாங்க சாமி கும்பிடும்போது. நான் எப்போயாவது தான் சொல்லுவேன், இல்லை விரதம் இருக்கும்போது இது பண்ணுவேன். அது வந்து நான் எதுவுமே மந்திரம் எதுவுமே சொல்கிறது இல்லை. நான் வந்து வாய்க்குள்ளே இதை சொல்லுவேன், வெளியே சத்தம் போட்டு சொல்ல மாட்டேன். அதனால் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஓட்டிகிட்டே இருப்பார். அதனால் நான் இது படி படின்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு நானும் எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு ஃபஸ்ட் டைம் நான் வந்து கந்த சஷ்டி கவசம் லைஃப்லேயும் சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தார்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய சர்வஸ்ரீ அமிர்தபுஷ்பாய சர்வாமே சைலோஜ்யநாதாய மகாவிஷ்ணுவே நமக. ஓம் நம சிவாய, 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 ஓம் நமோ பகவதே
வாசுதேவாய தன்வந்திரய அமிர்த கலசாஸ்திராய சர்வநவநாசனாய இத்ரலோக இத்ரலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நம. இந்திரலோகமாய் திரைலோக மூவுலகத்தின் ஓ வெங்காயப்பா நான்.
காலையிலேயே எந்திரிச்சு குளிச்சுட்டு காலையில் சாப்பிடாம விரதம் இருந்து ஸ்பெஷலாக சாப்பாடு எல்லாமே சமைச்சிட்டு சாமிக்கு பூவெல்லாம் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு காக்காய்க்கும் வச்சுட்டு சாமி கும்பிட்டு நாங்களும் சாப்பிட போகிறோம். Genreviews பார்த்திங்கன்னா ஒரு வெப்சைட். இந்த வெப்சைட்டில் நம்ம நம்ம டெக்னாலஜி கேட்ஜெட்ஸ் பற்றியோ இல்லை மீடியாவை பற்றியோ ரிவ்யூ வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீட்டுக்கோ இல்லை நமக்கு தேவையான ஏதாவது டெக்னாலஜி ப்ராடக்ட்ஸ் இல்லை கேஜெட்ஸோ வாங்கணும் அப்படின்னா இந்த வெப்சைட்டில் போயிட்டு நாங்கள் ரிவ்யூ செக் பண்ணிவிட்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.